சாயீராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. கருணையும் அருள்மழையும். கதை கேட்பவர்களே, இப்பொழுது பிரேமை மிகுந்த பக்தர்களை சாயி எவ்வாறு அன்புடன் நடத்தினார் என்பதை விளக்கும் இன்னும் ஒரு கதையை நிலையான சித்தத்துடன் கேளுங்கள். ஆன்மீக பாதையில் நாட்டம் இருந்தவர்கள் சாயியின் மேல் மிகுந்த பிரியம் வைத்திருந்தனர். அவர்களை எல்லா தடங்கல்களிலிருந்தும் விடுவித்து ஆத்மானந்தம் பெறுவதற்கு அருள் செய்தார் சாயி. இது சம்பந்தமாக சுவாரஸ்யமான அனுபவம் ஒன்று உண்டு. பாலா சாஹேப் தேவின் ஆழ்ந்த விருப்பம் ஒன்றை பூர்த்தி செய்து அவர் செய்து கொண்ட உறுதியொன்றை நிறைவேற்றி அருள் செய்தார் பாபா. அத்துடன் சேர்த்து அவருக்கு பக்தியும் ஊட்டினார். பகல் நேரத்தில் பணி செய்து சம்பாதிப்பதை தவிர பிழைப்பதற்கு வேறு எந்த வழியும் இல்லாதிருந்தவர் தேவ். ஆனாலும் இரவு நேரத்தில் ஆன்மீக அப்பியாசங்கள் செய்வதில் தடைகள் ஏன் ஏற்பட வேண்டும்? ஸ்ரீமத் பகவத்கீதைக்கு பதிமூன்றாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஞானி ஞானேஸ்வர் அருளிய மராட்டி விரிவுரையாகிய ஞானேஸ்வரி வாசிக்க வேண்டுமென்று தேவ் பல காலம் விரும்பினார். ஆனால் அதை கையில் எடுத்தாலே ஏதாவதொரு விக்கினம் வந்து கொண்டே இருந்தது. விரும்பியவாறு செயல்பட இயலவில்லை. தினமும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் ஒரு அத்தியாயம் படிக்க வேண்டுமென்று நியமத்தின்படி செயல்பட முடிந்தது. ஆனால் அதேபோல் ஞானேஸ்வரியையும் படிக்க முயன்றபோது பல விக்கினங்கள் எழுந்தன. இதர கிரந்தங்களை கையில் எடுத்தால் நித்திய நியமமாக படிக்க இயன்றது. அவர் பெரிதும் விரும்பிய ஞானேஸ்வரியை பொறுத்தவரை இந்த நியமம் வழிக்கு வரவில்லை. ஒரு சமயம் தேவ் மூன்று மாதங்கள் விடுப்பு எடுத்துக்கொண்டு ஷிரடிக்கு சென்றார். அங்கிருந்து பவுண்டிலிருந்த தம் சொந்த வீட்டுக்கு சுகமாகவும் விச்ராந்தியாகவும் இருப்பதற்காக சென்றார். அங்கும் மற்ற வேலைகள் ஒழுங்காக நடந்தன. போதி வாசிப்பது போன்ற மற்ற நித்திய நியமங்கள் முறையாக நிறைவேறின. ஆனால் ஞானேஸ்வரி பற்றிய ஆழ்ந்த விருப்பம் நிறைவேறவில்லை. அதற்கு வேளை வரவில்லை. ஞானேஸ்வரியை கையிலெடுத்த போதெல்லாம் பல குறுக்கு சிந்தனைகளும் சந்தேகங்களும் உள்ளே எழுந்தன. மேலெழுந்த வாரியாக படிக்க இயன்றதே தவிர மனம் கனிந்து படிக்க முடியவில்லை. மன ஏக்கத்துடன் செய்து கொள்ளப்பட்ட உறுதி சித்தியாகவில்லை. உண்மையில் ஒரு நாளைக்கு ஐந்து ஓவிகள் கூட நித்திய நியமமாக படிக்க முடியவில்லை. தினமும் ஐந்து ஓவிகளாவது படிக்க வேண்டுமென்ற மனதில் நிச்சயம் செய்து கொண்டேன். அந்த நியமத்தை கூட என்னால் ஆர்வத்துடன் கடைபிடிக்க இயலவில்லை.
ஆகவே சாயியே எனக்கு பிரேமையையும் உணர்வையும் ஊட்டி வாசியென்று அருள் பாலித்த பிறகுதான் மன உளைச்சல் ஏதுமின்றி மறுபடியும் ஞானேஸ்வரி வாசிக்க ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து கொண்டேன். சாயி ஆஞ்ஞையிட்ட பிறகே அவருடைய பாதங்களில் நிட்டை வைத்து நான் ஞானேஸ்வரி படிக்கப் போகிறேன். இவ்வாறு நிச்சயம் செய்தபின் நிம்மதியாக உட்கார்ந்து விட்டேன். ஒரு மகோதய பருவ நாளன்று குரு பூசை உற்சவத்தை காண்பதற்காக தாயார், சகோதரி இன்னும் சிலருடன் தேவ் ஷிரடிக்கு சென்றார். அங்கு ஜோக் தேவ் அவர்களை கேட்டார், நீர் ஏன் இப்பொழுதெல்லாம் தினமும் ஞானேஸ்வரி வாசிப்பதில்லை? தேவ் அளித்த பதிலை கேளுங்கள். ஞானேஸ்வரியின் மீது எனக்கு மிகுந்த பிரியம் உண்டு. ஆனால் அது எனக்கு சித்தியாகவில்லை. இந்த நிலையில் பாபா என்னை எப்பொழுது படிக்க சொல்கிறாரோ அப்பொழுதுதான் படிக்கப் போகிறேன். ஜோக் ஒரு யுக்தி சொல்லிக் கொடுத்தார். ஞானேஸ்வரி புத்தகம் ஒன்றை கொண்டு வந்து சாயி பாபாவின் கைகளில் கொடுங்கள். அவர் அதை திருப்பிக் கொடுத்த பிறகு நீங்கள் வாசிக்க ஆரம்பிக்கலாம். தேவ் பதிலளித்தார். எனக்கு அது மாதிரி யுக்திகள் தேவையில்லை. பாபா என் அந்தரங்கத்தை அறிவார். ஆயினும் அவர் ஏன் என்னை வாசி என்று தெளிவாக சொல்லி என்னுடைய மனதின் ஏக்கத்தை பூர்த்தி செய்யவில்லை? பிறகு தேவ் சமர்த்தரை தரிசனம் செய்த போது ஒரு ரூபாயை தட்சணியாக அர்ப்பணம் செய்தார். ஏன் ஒன்று இருபது கொண்டு வாரும் என்று பாபா அவரிடம் சொன்னார். ஆகவே தேவ் இருபது ரூபாயை கொண்டு வந்து பாபாவிடம் அளித்தார். அன்று இரவு தேவ் பாலக்ராமை சந்தித்தார். முன்பு நடந்த நிகழ்ச்சியொன்றால் பாபாவின் கிருபையை பெற்ற விவரத்தை சொல்லும்படி அவரை கேட்டார். நாளைக்கு ஆரத்தி முடிந்த பின் எல்லாவற்றையும் உங்களுக்கு விவரமாக சொல்கிறேன் என்று சொல்லி பாலகிராம் தேவ் அவர்களை ஆசுவாசப்படுத்தினார். தேவும் சரி என்று சொல்லிவிட்டார். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.